இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வது ரொம்ப சந்தோஷம். இந்த மாதத்துல கூட பார்க்கும்பொழுது கர்த்தருடைய வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, பெருக்கத்தின் தேவன் நம்முடைய எல்லாத்தையும் ஒரு பெருக்கமாய் வைக்க போறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்துல அந்த வாசனங்கள் அப்படியாய் பெருக்கத்தின் தேவன் என்கிற பெருக்க பண்ணுகிற தேவன் என்பதை நான் உங்களோடு கூட பேச பிரியாசப்படுகிறேன். பெருக்கம் அப்படி என்றால் நம்ம இருக்கிறதை சிறிதளவு இருந்தாலும் அது பெருக்கத்தின் மத்தியில நம்மளை வைக்க போகிறார். எது எதுல நம்மளை பெருக பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லி உங்களோடு கூட இந்த மாதத்துல கூட பேச பிரியாசப்படுகிறேன். அதுக்கு எடுத்துக்காட்டு வசனமாக எபிரியர் ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். எபிரியர் ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அல்லேலூயா. இது யாருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம்? ஆபிரகாமை அறிந்து தெரிந்து கொண்டு அவருக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். இது ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் தானே, அது என் வாழ்க்கையில நிறைவேறுமா? நீங்கள் அப்படி நினைத்து கொண்டிருக்கலாம். உண்மையாகவே ஆண்டவர் சொன்னா சொன்னதுதான். அவர் அழகா சொல்றாரு, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் சொன்னவர் அவர் நிச்சயமாய் பெருக பண்ணுவார். இந்த மாதத்துல ஒரு பெருக்கத்தை நீங்க பார்ப்பீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எதையோ நீங்கள் இழந்து போய் கொண்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ ஆஹ் விட்டு விட்டு இன்னைக்கு அப்படியா நஷ்டத்துல இருந்து கொண்டிருக்கலாம். இருந்தாலும் கர்த்தர் ஒரு பெருக்கத்தை கொடுப்பார். நீங்க இதை விசுவாசிச்சு பாருங்க. இந்த நாள்ல நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில அவர் செய்ய வல்லவரா இருக்கிறார். அப்படி நம்ம ஜெபம் பண்ணுவோமா? இந்த வார்த்தை வசனங்கள் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். இயேசுவே, உமக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாள்ல இந்த வேளையில நீங்க சொன்ன வாக்குத்தத்தத்தை நான் பிடித்து செபிக்கிறேன். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்படி எங்களை நீர் ஆசீர்வதித்து என்னை பெருக பண்ணுங்க ஆண்டவரே. நான் சிறுக்க சிறுக இருக்கிற என்னை நீங்க பெருக பண்ண போறதுக்கு உமக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகத்தின் வாழ்கிற மக்கள் மத்தியில என்னை பெருக பண்ண போறதுக்கா ஸ்தோத்திரம். இதன் மூலமா உங்க நாம மகிமைப்பட வைக்க போற போறதுக்கா ஸ்தோத்திரம். நீங்க அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.